சோதித்தீர், ஏன் இந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்தீர், ஏன் எனக்கு இப்படி ஒரு வேதனையை கொடுத்தீர் என்று இவர் கொஞ்சம் மனம் உருகி அழுது கொண்டிருக்கிறார். அவர் சொன்னது. அப்போது அவர் கண் முன்னால் இயேசுபிரான் தோன்றியதாக அவர் கூறுகிறார். தோன்றி, உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்ததற்கான காரணம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ ஊழியம் செய்பவன். அவர் சொன்னது, கடவுள் வந்து அவர்கிட்ட சொன்னதாக சொல்றார். நீ ஊழியம் செய்பவன், பிறருடைய துன்பங்களை உணர்ந்து அறிந்து அதை உள்வாங்கி அவர்களுக்கு ஒரு ஜெபம் செய்பவன், ஜெபத்தினால் ஒரு ஒரு பதில் கொடுப்பவன். உனக்கு அந்த உணர்வுகள் உண்மையிலேயே நீ உணர வேண்டுமென்றால் அந்த துக்கங்கள் உனக்கு நடந்தால் ஒழிய நீ அந்த மற்றவருடைய துக்கங்களை உணர முடியாது. புரிந்து கொள்வது என்பது வேறு. There's a empathy, அதாவது அந்த உணர்வை எப்படி உள்வாங்கிக் கொள்வது. அதற்காகவும் அவர் சொன்னது கேட்டுங்க, அதற்காகவும் உனக்கு இந்த சோதனை கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக, அந்த குழந்தை இப்போது பரலோக சாம்ராஜ்யத்தில் அதனுடைய ஜீவன் என்னுடைய இளைப்பாறுதலில் இருக்கிறது. யாரு? கடவுள் சொல்றதா அவர் சொல்றார். ஐயா டி.ஜி.எஸ் என்னுடைய இளைப்பாறுதலில் இருக்கிறது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள் இருந்து அதுக்கு திருமணம் முடிந்து அதற்கு வேறு ஏதோ ஒரு சோதனையான காலகட்டமோ அல்லது அது அது வாழப்போகிற இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோ, கணவர் வீட்டில் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சோ துன்பங்களை அனுபவிச்சா உனக்கு இருமடங்கு வேதனையாக இருக்கும். அதனால் அந்த மகளை நான் என்னுள் எடுத்துக்கொண்டேன்.